நேற்று எனக்கு வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. வருங்காலத்திலும் அவ்வாறு ஏற்படுமா? இதை போன்று மனிதன் தன் வாழ்க்கையில் ஏராளமான குழப்பங்களோடு வாழ்கிறான். முடிந்து விட்டதை எண்ணி மனிதன் வருத்தப்படுகிறான். எதிர்காலத்தை எண்ணி அவன் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் பயத்துடனும் வாழ்கிறான். இதை போன்ற கவலையுடன் தான் தாங்களும் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? சற்று சிந்தியுங்கள். முடிந்து விட்டதை நம்மால் மாற்ற இயலாது. அதாவது அதை பற்றி எண்ணி வருத்தப்படுவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதேபோல் வரவிருக்கும் எதிர்காலம், எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி எவருக்கும் தெரியாது. அதை பற்றி எதிர்பார்த்து பயந்து நடுங்குவதில் லாபமில்லை. உண்மையான வாழ்க்கையை தாங்கள் வாழ விரும்பினீர்கள் என்றால் தாங்கள் இப்போது நிகழ்காலத்தை வாழுங்கள். நிகழ்காலத்தை மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட துயரங்களுக்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும். அதேபோல் தங்களுடைய எதிர்காலமும் மிகவும் அருமையானதாக இருக்கும்.